G M K novels channel நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணனின் என் நிலா வந்ததே அத்தியாயம் பன்னிரண்டு. நேற்று போர்வையின் இடையில் ஒற்றைக்கண் மறைத்து ரசித்த அதே காட்சி. ஆனால் இப்போது ரசிக்க முடியாது போக நிலா சட்டனை எழுந்து கழிவறைக்குள் சென்றிருந்தாள். முகில் உடைமாற்றி கடைக்கு சென்று வந்தவன் காஃபி தயாரித்துவிட்டு நிலாவை அழைத்து காஃபியை கொடுக்க அவசரமாக வாங்கி வாயில் வைக்கச் சென்றவளை முகில் தடுத்திருந்தான். சூடா இருக்கு நிலா, முகில் சொல்ல நிலா கண்களில் சட்டென நீர் கோர்க்க முகிலை முதல் முதலாக பார்த்தபோது அழுகையை அடக்க எத்தனை முயன்றாளோ அதே போல முயன்று கொண்டிருந்தாள். அப்போ ஆறுனதும் குடிக்கட்டுமா கேட்டவள் காஃபியை சமையல் மேடையில் வைக்க, நிலா நேத்து நீ செஞ்சது தப்பு தானே, இதில் சாப்பிடாம அழுதுட்டு படுத்தா கோபம் வராதா எனக்கு? நான் வேணும்னு எதுவும் செய்யலை. உங்கள் ஃப்ரெண்டு அவங்க அப்படி சொன்னது கேட்டதும் சங்கடமாக போயிடுச்சு. வேற எதுவும் எனக்கு கேட்க தோணலை. முழுசாக கேட்காதது என் தப்பு தான். நீங்களும் கோபமாக பேசவும் தாங்க முடியல, அதான் அழுது தூங்கிட்டேன். சத்தியமாக எனக்கு தெரியல எப்படி தூங்கினேன்னு. நீங்கள் அதுக்கும் திட்டி என் முகம் பார்க்காம தனியாக வந்து படுத்து. நிலா சொல்ல முடியாது அழுகையில் வெடிக்க முகிலுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. என்கிட்ட யாரும் இப்படி சத்தமாக பேசினதில்லை. இத்தனை கோவத்தை என் மேலே யாருமே காட்டினதும் இல்லை. எனக்கு எல்லாமே நீங்கள் தான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்களும் என் முகம் பார்க்காம போகவும் தவிப்பா பயமாக இருந்துச்சு. இனிமேல் இப்படி நடந்துக்க மாட்டேன், சாரி. நிலா அழுகையை அடக்கி சொல்லி முடித்திருக்க முகிலின் முகம் கசங்கி போனது. அழாத நிலா, காஃபியை குடிச்சிட்டு போய் குளி, நான் வெளியே போயிட்டு வரேன் முகில் கூறவும் நிலா சரியென தலையை ஆட்டி கூறியிருந்தாள். அவள் பக்க நியாயம் கேட்காது, உணர்வுகளை புரிந்து கொள்ளாது இவனே யோசித்து இவனே பேசியிருந்த வார்த்தைகளையும் நடந்து கொண்ட முறையும் அவனை சங்கடப்படுத்தியிருந்தது. அவனின் முன்கோபமும் சுடுசொற்களும் அவளை மிகவும் பாதித்திருந்தது. அவள் நடுங்கி போய் அவனிடமிருந்து பெற்ற காஃபியும் அதை சூட்டோடு குடிக்கச் சென்றவளின் பயமும் பதட்டமும் இவனை கலங்க செய்திருந்தது. முகில் காலை உணவு வாங்கி கொண்டு நடந்து வர வில்லியம் அழைத்தான். சொல்லுடா, எங்கே இருக்க முகில்? வீட்டில் இல்லை போல. சாப்பாடு வாங்க வந்தேன். சரி, மதியத்துக்கு சாப்பிட வர சொல்லி கவின் அம்மாவும் கதிர் அம்மாவும் சொன்னாங்க. உங்ககிட்ட பேசினா நீ வேண்டாம்னு சொல்லிடுவேன்னு என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க. உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன பதில் சொல்லட்டும்? நாங்கள் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. டேய் முகிலு, உன்னை வச்சு தான் அவங்க எனக்கு அறிமுகம். நீ ஏன் வராமல் நான் மட்டும் எப்படி போவேன்? சரி, நீ ஏன் வரல? நேற்று நிலா நாம் பேசினது கேட்டு சங்கடப்பட்டு அழுதா. முழுசாக கேட்டிருந்தா சரி, அரைகுறையா தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் கேட்டு அழுதா. நான் நீ நீ என்னடா முகிலு பண்ணி வச்ச? ரொம்ப தீட்டி விட்டேன் போல, நடுங்கிட்டு அழுகுறா என் முன்னாடி. ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடா. அவ புரிஞ்சுக்காம பேசின கோவத்துல தான் பேசினேன். இப்போ எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியல. இதுல விருந்துக்கு வான்னு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு போய் கூப்பிடுவேன்? நல்லா வாயில வருது. அந்த பொண்ணுக்கு உன்னையும் என்னையும் தெரியுமா? எடுத்து சொல்லாம இப்படியா திட்டி வைப்ப? டேய், நானே சங்கடமா இருக்குன்னு உன்கிட்ட சொன்னா நீயும் அதையே பேசி என்னை இன்னும் சங்கடப்படுத்தாத விபி. சரி சரி, முதல்ல வீட்டுக்கு போய் நிலாவை சமாதானம் செய். அதான் எப்படின்னு தெரியல விபி. ஒரு குழந்தை கோவமா இருந்தா அந்த குழந்தைய எப்படி சமாதானம் செய்வ? வில்லியம் கிண்டல் குரலில் கேட்க, முத்தம் கொடுத்து கொஞ்சி மிட்டாய் வாங்கி கொடுத்து முகில் சொல்லவும் வில்லியம் சிரிக்க, டேய் நிலா ஒன்றும் குழந்தை இல்லை. முகில் இவனிடம் எரிந்து விழ, கோவமா இருக்கிற பொண்டாட்டி குழந்தைக்கு சமம். போ போய் நீ சொன்னதெல்லாம் செஞ்சு என் தங்கச்சியை சிரிக்க வை. மதிய சாப்பாட்டை நான் பார்த்துக்கிறேன் வில்லியம் கூற முகில் சரியென வைத்திருந்தான். வில்லியம் சொன்னதை மனதில் வைத்து நிலாவிற்கு அவனுக்கு பிடித்த மில்கி பார் மிட்டாயை வாங்கி கொண்டு வந்திருந்தான். வீட்டு வாசலில் செருப்பை கழட்டி விட்ட முகிலை வில்லியம் கிண்டலாக பார்த்து வைக்க முகில் விரல் நீட்டி நண்பனை எச்சரித்துவிட்டு சென்றிருந்தான். முகில் வீட்டின் உள்ளே வந்து கதவடைக்க நிலா படுக்கை அறை கதவை திறந்து எட்டி பார்த்தாள். புடவை கட்டிட்டு இருக்கேன் முகி, ரெண்டு நிமிஷத்துல வரேன் சொல்லிவிட்டு நிலா கதவை அடைக்க முகில் அமைதியாய் சாப்பிட எடுத்து வைக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தான். சிந்தனையில் இருந்தவன் வேலையை அப்படியே விட்டு படுக்கை அறை கதவை தட்டினான். இதோ முடிஞ்சது, ரெண்டு நிமிஷம் நிலா சொல்ல, கதவை தெற நிலா முகில் அதட்டியிருந்தான். நிலா கதவை திறந்துவிட புயலென உள்ளே நுழைந்தவன் அவளின் தாடை பிடித்து கண்ணோடு கண் கலந்திருந்தான். நிலாவின் உடல் லேசாய் நடுங்க, கொஞ்ச நேரம் முன்னாடி அழுதுட்டு என்ன சொன்ன? எல்லாமே எனக்கு நீங்க தான் நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தேன்னா இப்போ நான் உனக்கு எல்லாமும் இல்லையா? நேற்று ரெண்டு வார்த்தை கோவமா பேசினதுக்கு என்னெல்லாம் சொல்ற? முகில் கேட்க, நீங்களும் தான் கோவத்துல நிறைய பேசுனீங்க. அர்த்தம் கண்டுபிடிச்சு நான் கேள்வி கேட்டா உங்ககிட்டயும் தான் பதில் இருக்காது நிலா சொல்ல முகில் முகத்தில் புன்னகை எட்டி பார்த்தது. அவளின் தாடையை விட்டவன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். கோபத்துல ரொம்ப பேசிட்டேன், ப்ளீஸ் நிலா இந்த முறை மன்னிச்சுடு, இனிமேல் இப்படி நடக்காது. நான் ஒரு முன்கோபக்காரன் நிலா, உன் ஃபீலிங் புரியாம பேசிட்டேன். உனக்கு வில்லியம் பத்தியும் தெரியாது, என்னை பத்தியும் தெரியாது. நான் எடுத்து சொல்லி இருக்கணும், எல்லாம் என் தப்பு தான், சாரி. ம் நிலா முனகலில் பதில் தர முகில் தவிப்பாக அவள் முகத்தை காண அவளின் கண்கள் கண்ணீரில் தேங்கியிருக்க முகம் சிவக்கத் தொடங்கியிருந்தது. என்னாச்சு நிலா? ஒன்றும் இல்லை, என்னை விடுங்க.
நிலா சொல்லவும் தான் அவர்களின் நிலை உணர்ந்து கொண்டான் முகில். அவளின் முந்தானை அணைத்த போது விலகியிருக்க முகில் அவளை உணரத் தொடங்கியிருந்தான். அவனின் அணைப்பு இறுக்கியிருக்க நிலா அவனிடமிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்ய அவளின் இடுப்பை பிடித்து உயர்த்தி இதழ் சேர்த்து இருந்தான். நிலாவின் நடுக்கம் அவனின் அணைப்பில் அடங்கி போக அவனின் முத்தத்திற்கு கட்டுப்பட தொடங்கியிருந்தாள். பொறுமையாய் இதழ் முத்தம் முடித்து நிலாவின் கண் பார்த்து முன்னேற அனுமதி கேட்டான். அவளின் கண்கள் சம்மதமாக மூடிக்கொள்ள பாதி அவிழ்ந்த புடவையை முழுதாக அவிழ்த்திருந்தான். மீண்டும் இதழ்கள் மோதிக்கொள்ள நிலாவை கட்டிலில் படுக்க வைத்தவன் முகிலாய் அவள் மீது படர்ந்திருந்தான். இருவரின் மூச்சுக்காற்றின் ஓசையும் கலவியின் வாசமும் அந்த அறையை நிறைக்க இந்த நிலா பெண்ணோ முகிலனின் இனிமையிலும் இளமையிலும் மூழ்கியிருந்தாள். முகில் மூச்சிறைத்து பக்கத்தில் சரிய நிலா சுவரை பார்த்து முகத்தை திருப்பியிருந்தாள். அவளை பின்னிருந்து அணைத்தவன் கழுத்தின் வளைவில் முத்தம் வைக்க, முகி ப்ளீஸ், கூச்சமா இருக்கு. கூச்சமா? நேற்று சொன்னது போல நான் எல்லாமே பார்த்தாச்சு, ரசிச்சாச்சு. ரூ இன்னும் அவன் என்ன சொல்லியிருப்பானோ? நிலா அவனின் வாயை மூடியிருந்தாள். ப்ளீஸ்பா, இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. நிலா கெஞ்ச முகில் அவன் பார்வையை அவளின் கண்ணிலிருந்து கீழிறக்கி இருந்தான். உண்மையாவே நீ நிலா தாண்டி. முகில் மீண்டும் நெருங்க நிலா மீண்டும் கூச்சத்தில் தவிக்க மீண்டும் நிலவை முகில் சூழ்ந்து கொண்டது. நிலாவிடமிருந்து பிரிந்தவன் மின்விசிறியை அதிகம் செய்துவிட்டு வந்து அவள் அருகில் படுத்தான். நிலா போர்வை கொண்டு உடலை மறைக்க, நிலாக்கு இன்னுமா கூச்சம்? முகி போதும், மணி பதினொன்று ஆகுது, பசிக்குது எனக்கு. சாப்பாடு வாங்கிட்டு வந்த நிலா, எடுத்து வைக்கும்போது நீ பேசுனது நினைவுல வர நான் அதை கேட்க தான் ரூம் உள்ள வந்தேன். ஆனால் அது போதும் போதும், எழுந்து வழி விடுங்க. நிலா எழுந்து நிற்க முகில் போர்வையை இழுத்து விட்டான். முகில், நான் என் நிலாவை பார்க்கக்கூடாதா? முகில் புன்னகையுடன் கேட்க அவனின் முதுகில் அடித்துவிட்டு கழிவறைக்கு சென்றிருந்தாள். இரு நாளில் முகிலின் வாழ்க்கையில் நிறைய நிறைய உணர்வுகள். அதுவும் நிலா. அவளை நினைக்கவும் நெஞ்சம் நிறைந்த உணர்வு அவனுக்குள். அவனுக்காய் ஒருத்தி, அவனே உலகம் என எண்ணும் ஒருத்தி, என் மனைவி, என் நிலா என அவன் மனம் மகிழ்வை முழுதாய் கொண்டாடி கொண்டது. அத்தியாயம் பன்னிரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.